மனைவியுடன் கைதான போதைப்பொருள் வர்த்தகர். தீயில் எரிந்த உதவி பிரதேச செயலாளர் பலி. பாராளுமன்றத்தில் சான்றிதழ்களை வழங்க முடியாது, அசோக ரன்வல திட்டவட்டம். வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள சிக்கல், அவசரமாக தீர்வுகளை வழங்குமாறு அரசிடம் கோரிக்கை. போராட்டத்திற்கு சென்ற சாணக்கியன் சுமந்திரன் விரட்டியடித்த மக்களால் குழப்ப நிலை. காதலியை பார்க்க சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த சோகம். தையிட்டி பிரச்சினைக்கு இதுதான் தீர்வு, அடித்து கூறும் ராகுல தேரர். வலுக்கும் யோசிதவின் வழக்கு விவகாரம், மற்றுமொரு குற்றப்பத்திரிகை தாக்கல். பல போலீஸ் நிலையங்களில் பல்வேறு குற்றங்கள் தொடர்பாக தேடப்படும் சந்தேக நபரும் அவரது இருபத்தி ஐந்து வயது மனைவியும் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் குழுவினால் இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் வெளிநாட்டில் இருந்தபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டு இலங்கை போலீசாரின் வேண்டுகோளின் பேரில் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஜம்பட்டா தெரு கொழும்பு பதினைந்தைச் சேர்ந்த முப்பது வயதுடைய புஷ்பராஜ் விக்னேஸ்வரம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இரண்டாயிரத்தி பதினேழில் கொட்டகேன போலீஸ் பிரிவில் கஞ்சா வைத்திருந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் துப்பாக்கியை வைத்திருந்தமை, கொட்டகேனா போலீஸ் பிரிவில் பல சந்தர்ப்பங்களில் கரோயின் வைத்திருந்தமை, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கடலோர காவல் பிரிவில் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முயற்சி செய்தமை, மேலும் சூதாட்டம் மற்றும் துப்பாக்கிகளை வைத்திருந்தல் ஆகிய குற்றங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்டவராவார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் அவரது மனைவியும் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். மேலும் குற்றப்புலனாய்வு துறையினரால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் உதவி பிரதேச செயலாளராக பணிபுரிந்து வந்த பெண் கடந்த வெள்ளிக்கிழமை கடும் தீக்காயங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த உதவி பிரதேச செயலாளரான பெண் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தாய் மற்றும் ஆறு மாத சிசுவை உயிருடன் மீட்கும் பணிகளும் இடம்பெற்றது. எனினும் இன்றைய தினம் இருவரும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். படுக்கை அறையில் மெழுகுதிரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த தமிழினி சதீஷ் வயது முப்பத்தைந்து என்ற உதவி பிரதேச செயலாளரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவருக்கு ஆறு வயதில் பெண் குழந்தை ஒன்று இருப்பதுடன் கணவர் கோப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் கிராம சேவையாளராக பணிபுரிந்து வருகின்றார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தனது கல்வி தகமைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை நிராகரித்துள்ள முன்னாள் சபாநாயகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அசோக சபமல் ரன்வல அத்தகைய கோரிக்கைகள் வெறும் அரசியல் தந்திரோபாயங்கள் என்று தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் கல்வி தகமைகளை வழங்குவதன் அவசியம் குறித்து கேள்வி எழுப்பிய அவர் அது மக்களின் பிரச்சினையல்ல என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் கூறியதாவது: சான்றிதழ்களை வழங்க பாராளுமன்றத்தில் ஒரு முறை உள்ளதா? அத்தகைய பாரம்பரியம் உள்ளதா? இவை இழிவான தந்திரோபாயங்கள். நாங்கள் பாராளுமன்றத்தில் மிக முக்கியமான பணிகளை செய்கின்றோம். விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதுடன் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கப்படும் என்றும் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தனது கல்வி தகுதிகள் குறித்து பொதுமக்கள் விசாரித்ததை தொடர்ந்து ரன்வல இரண்டு மாதங்களுக்கு முன்பு ராஜினாமா செய்துள்ளார். எந்தவொரு தவறான கூற்றுக்களையும் மறுத்தாலும் ஜப்பானின் வசேட பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்ட ஆராய்ச்சி நிறுவனங்களிலிருந்து தனது முனைவர் பட்டத்தை சரிபார்க்க தேவையான சில ஆவணங்கள் தற்போது கிடைக்கவில்லை என்பதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் அவசரமாக தீர்வுகளை வழங்க வேண்டும் என கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பதி மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எதுவும் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என இலங்கை இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுமார் ஐந்து ஆண்டுகளாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்த தனியார் போக்குவரத்து பயன்படுத்தும் வாகனங்களை முதலாம் திகதி முதல் மீண்டும் இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இங்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் மகிழுந்துகள் மற்றும் வேன்கள், பொது போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் பேருந்துகள், பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், உந்துருளிகள் மற்றும் மோட்டார் இயந்திரங்களை பயன்படுத்தாத பிற பொருட்களை இறக்குமதி செய்ய அதிவிசேட வர்த்தமானி மூலம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தடை நீக்கம் குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக பொதுமக்கள் மேற்கொண்டு வரும் போராட்டத்திற்கு சென்ற சுமந்திரன் மற்றும் சாணக்கியனுக்கு மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இன்று இடம்பெற்ற இச்சம்பவத்தின் போது போராட்டக்காரர்கள் சுமந்திரன் மற்றும் சாணக்கியனை அங்கிருந்து வெளியேறுமாறு வலியுறுத்தியுள்ள நிலையில் அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையினை மூடுமாறு வலியுறுத்தி பெரிய நீலாவணை பகுதியில் தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்று அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன், ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சுமந்திரன் ஆகியோர் போராட்டம் நடைபெறும் பகுதிக்கு சென்றுள்ளனர். இதன்போது அப்பகுதியில் சிலர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடிய பின்னரே
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருந்து திருப்பிச் சென்றுள்ளனர். அதேவேளை அங்கு உரையாற்றிய சுமந்திரன் பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.
பண்டாரகம கமன்வில குளத்திற்கு அருகில் மோட்டார் வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் உயிரிழந்தவர் இருபத்தி ஆறு வயதுடைய அகில சந்தீப் என்ற இளைஞன் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்த இளைஞன் பண்டாரகம வெவிட்ட பகுதியில் உள்ள தனது காதலியின் வீட்டிற்கு சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் வாகனம் சாலையை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதி சுமார் பதினைந்து அடி சரிவில் கவிழ்ந்துள்ள நிலையில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியினரால் இளைஞன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர் விபத்து ஏற்பட்டு சிறிது நேரத்திலேயே உயிரிழந்துள்ளமை தெரியவந்துள்ளது. சுமார் ஐம்பத்தி ஆறு நாட்களுக்கு முன்பு விடுமுறையில் வீடு திரும்பிய அவர் குறித்த நபர் நாளை தனது வேலை தொடர்பாக தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் இறுதித் தேர்வை எழுதியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மக்களின் காணிகளில் தையிட்டி விகாரை கட்டியது பிழையென்றாலும் அதை இடித்தளிப்பதும் பிழையென்றும் என பொகவந்தலாவ ராகுல தேரர் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தையிட்டி பிரச்சினையை உடனடியாக முடிக்க வேண்டும், மக்களுடைய தனியார் காணிகளை அவர்களுக்கே திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். எனினும் விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளருடன் பேச்சு நடத்தி அதற்குரிய தீர்வை பெற வேண்டுமே தவிர விகாரியை இடிக்க முடியாதது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யோசித ராஜபக்ச மற்றும் அவரின் பாட்டி டெய்சி பாராஸ்ட் ஆகியோருக்கு எதிரான தனித்தனியான நில பரிவர்த்தனை வழக்கு தொடர்பாக மற்றுமொரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய சட்டமா அதிபர் திணைக்களம் திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி பெரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இருவர் மீதும் ரத்மலானை மற்றும் தெஹிவளை பகுதிகளில் உள்ள சிரிமல் உயனவின் உள்ள நிலம் உள்ளிட்ட சொத்துக்களை ரூபா ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமாக வாங்கியது தொடர்பாக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி குற்றப்புலனாய்வு துறையினரால் யோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டு சிரிமல் உயனவில் முப்பத்தி நான்கு தசம் ஐந்து பேஜ் நிலத்தை ரூபா முப்பத்தி ஆறு மில்லியனுக்கும் அதிகமாக வாங்கியமை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கொழும்பு கூடுதல் நீதவானால் அவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.